கோடை வெயிலுக்கு இதம் தரும் தர்பூசணியை விவசாயிகள் பலரும் ஆர்வமுடன் சாகுபடி செய்தனர். ஆனால் இயற்கையின் கொடையான இந்த தர்பூசணியில் ரசாயனம் கலக்கப்படுவதாகவும் ஊசி மூலம் சாயம் ஏற்றப்படுவதாகவும் சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவின. வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் இளநீர், நுங்கு, தர்பூசணி போன்ற இயற்கை பானங்களை தேடி சென்று வாங்குகின்றனர். இதனால் வெளிநாட்டு குளிர்பானங்களின் விற்பனை குறைந்து வருகிறது. எனவே தர்பூசணி போன்ற இயற்கை பொருட்கள் தொடர்பான வதந்திகள் பரப்பப்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். முழுக்க முழுக்க ரசாயனத்தால் தயாரிக்கப்படும் வெளிநாட்டு குளிர்பானங்கள் குறித்த எந்த தகவலும் சமூக வலைதளங்களில் வெளிவராத நிலையில் விவசாயிகளுக்கு இழப்பை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த வதந்திகள் பரப்பப்படுவதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுபோன்ற வதந்திகளால் தர்பூசணி விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே ஆனைக்குளம் பகுதியில் புதிதாக சொட்டு நீர் பாசன முறையில் தர்பூசணி பழ விவசாயம் செய்து வருகிறார் விவசாயி சித்திரவேல். வாடிப்பட்டி பகுதியில் தர்பூசணி விவசாயம் முதல் முறையாக சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. சுமார் நான்கு ஏக்கரில் சொட்டு நீர் பாசன முறையில் மல்ச்சிங் ஷீட் விரிக்கப்பட்டு குறைவான தண்ணீர் செலவழிக்கப்பட்டு மூன்று மாதங்களுக்கு பின்னர் விளைச்சல் எடுக்கும் முறையில் விவசாயம் நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் எதிர்பார்த்ததை விடவும் தர்பூசணிகள் அமோக விளைச்சலை பெற்றுள்ளது. இதனால் நல்ல வருவாய் கிடைக்கும் என விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்த நேரத்தில் தர்பூசணி தொடர்பான வதந்திகள் பரப்பப்படுவதால் தலையில் இடி விழுந்தது போல் ஆனது விவசாயிகளுக்கு. ஏக்கருக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்த நிலையில் வதந்தியை காரணம் காட்டி வியாபாரிகள் தங்களிடம் கிலோ இரண்டு ரூபாய்க்கு வாங்கி பதினைந்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை விற்பனை செய்து நல்ல லாபம் பார்ப்பதாகவும் தங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படுவதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர் விவசாயிகள்.
பக்கத்தில் தண்ணி பண்ணை போட்டிருக்கோம். இப்போ புதுசாக வந்து தண்ணி பழம் போடுறதுக்காண்டி புது மெத்தடில் போட்டிருக்கோம். அதுக்கு எங்களுக்கு செலவு வந்து ஒரு அளவுக்கு அதிகமான செலவு தான். ஆனால் வருமானத்துக்கு அந்த இது மகசூல் வரும்போது எங்களுக்கு அந்த ரேட்டு கிடைக்க மாட்டேங்குது. வெளியில் வந்து வியாபாரி கேட்குறாங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க. எங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் அவங்க பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. இருபது ரூபா வரைக்கும் ஓடுது. இப்போ எங்களுக்கு என்ன கேட்டோம்னா என்னன்னு கேட்டோம்னா நாங்கள் ஊசி போட்டிருக்காங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, விவசாய பாதிப்பு பாதிப்பாகுது. அப்படி பண்ணும்போது எங்களுக்கு பழமே வெளியில் போக மாட்டேங்குது.
இதனால் பறிக்கும் கூலி கூட கொடுக்க முடியாத நிலையில் விவசாயி சித்திரவேல் நேரடி விற்பனையில் ஈடுபட்டுள்ளார். பறிக்கப்பட்ட பழங்களை தோட்டத்தின் அருகிலேயே வைத்து எடை போட்டு நேரடியாக விற்பனை செய்து வருகிறார் சித்திரவேல். நேரடியாக தோட்டத்தில் இருந்து கிடைப்பதால் பொதுமக்களும் நம்பிக்கையுடன் பழங்களை வாங்கி செல்கின்றனர். எனவே தமிழக அரசு தர்பூசணி பழங்களுக்கு ஆதார விலையை நிர்ணயம் செய்தால் மட்டுமே தங்களை போன்ற விவசாயிகளை பாதுகாக்க முடியும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ரேட்டு வந்து எங்களுக்கு அந்த ரேட்டு அவங்க விற்கிற ரேட்டில் பாதி கூட கொடுத்தா கூட எங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த ரேட்டுக்கு எடுக்க மாட்டேன்றாங்க.
அதனால நாங்கள் வந்து நேரடி விற்பனைக்கு வந்து வர்ற அளவுக்கு போட்டோம் அப்படின்றதுக்காண்டி மக்களுக்கும் வந்து ஒரு புதுசாக வந்து அப்படியே தோட்டத்தில் பறித்து கொடுக்குற மாதிரி நாங்கள் இது பண்ணுறோம். அவங்களே அதை தரம் பார்த்து எடுத்து அவங்களே வெட்டி சாப்பிட்டு அவங்களே நேரடியாக இப்போ அஞ்சு ரூபா சேர்த்து ரெண்டு ரூபா கேட்டோம்னா அவங்க நாலு ரூபா கொடுத்துட்டு போகிற மாதிரி வர்றாங்க. அப்படிங்கும்போது நேரடி விற்பனைக்கு நாங்கள் போயிட்டோம்.
தர்பூசணி பழ விவசாயம் என்பது கோடை காலத்தில் மட்டுமே செய்யக்கூடியது. அதிலும் மழை பெய்தாலும் தர்பூசணி விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்படும். இத்தனை இன்னல்களுக்கு மத்தியில் மக்களுக்கு நல்ல சத்தான உணவை வழங்கி வரும் தர்பூசணி விவசாயிகளை பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். எனவே இயற்கையாக விளையும் தர்பூசணி பழங்களை வாங்கி உண்போம், விவசாயிகளையும் விவசாயத்தையும் பாதுகாப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக வாடிப்பட்டி செய்தியாளர் குமாருடன் ஷீபா ஜானட்.